அண்மை செய்தி. சமூக ஆர்வலர் ஜகபர் அலி உடலை தோண்டி எடுக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை அனுமதி அளித்துள்ளது. சமூக ஆர்வலர் ஜகபர் அலி உடலை தோண்டி எடுக்க மதுரை உயர்நீதிமன்ற கிளை அனுமதி அளித்துள்ளது. அவரது உடலை தோண்டி எடுத்து எக்ஸ்ரே எடுக்க மதுரை உயர்நீதிமன்ற கிளை அனுமதி அளித்துள்ளது. எதிர்க்கட்சியினர் இந்த வழக்கை அரசியலாக்க வாய்ப்பு உள்ளது என்றும் உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சமூக ஆர்வலர் ஜகபர் அலி உடலை தோண்டி எடுக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை அனுமதி அளித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாலகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். பாலகிருஷ்ணன், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். சமூக ஆர்வலர் ஜகபர் அலியின் உடலை தோண்டி எடுத்து புதைத்த இடத்திலேயே எக்ஸ்ரே எடுக்க உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு பிறப்பித்துள்ளது. புதுக்கோட்டை வெங்களூரைச் சேர்ந்த மரியம் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு ஒன்றினை தாக்கல் செய்திருந்தார். அதில் சுற்றுச்சூழல் ஆர்வலரான எனது கணவர் ஜாஃபர் அலி கடந்த 17ஆம் தேதி கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். கடந்த 17ஆம் தேதி காட்டுபாபா மசூதியிலிருந்து தொழுகையை முடித்து வந்தவர் டிப்பர் லாரி ஏற்றப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இது முன்கூட்டியே திட்டமிட்ட படுகொலை. புதுக்கோட்டை மாவட்டத்தில் சட்டவிரோதமாக செயல்பட்டு வந்த குவாரிகளிடமிருந்து ஏற்கனவே கொலை மிரட்டல்கள் வந்தன. சட்டவிரோத குவாரிகளால் 840 கோடி அரசுக்கு இழப்பு ஏற்பட்டது தொடர்பாக 17ஆம் தேதி போராட்டம் நடைபெறும் என குறிப்பிட்டிருந்தார். இவை தொடர்பாக திருமயம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்ய தயக்கம் காட்டினர். சாலை விபத்தில் எனது கணவர் உயிரிழந்த பின்னரே வழக்கு பதிவு செய்யப்பட்டது. உயிரிழந்த கணவரின் உடல் ஜனவரி 18ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் உடற்கூறாய்வு செய்யப்பட்டாலும் அறிக்கை தரப்படவில்லை. உடற்கூறு ஆய்வு தொடர்பான வீடியோ பதிவு கோரி எங்களின் கோரிக்கையும் நிராகரிக்கப்பட்டது. சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டாலும் இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டாலும் அதன் முதல் தகவல் அறிக்கை எங்களுக்கு வழங்கப்படவில்லை. 20 கிலோமீட்டர் தொலைவில் தடய அறிவியல் பரிசோதனை செய்வதற்கான அனைத்து வசதிகள் இருந்தும் திருமயம் அரசு மருத்துவமனையில் உடற்கூறாய்வு செய்ததும் காவல்துறையினர் சம்பவ நடந்த இடத்தில் போதுமான தடயங்களை சேகரிக்க தவறியதும் வழக்கு விசாரணை சரியான பாதையில் செல்லுமா என்ற அச்சத்தை ஏற்படுத்துகிறது. ஆகவே ஜகபர் அலியின் உடலை தோண்டி எடுத்து 2 தடய அறிவியல் நிபுணர்களோடு எங்கள் நிபுணரையும் சேர்த்து புதுக்கோட்டை மாவட்ட அரசு மருத்துவமனையில் எக்ஸ்ரே, சிடி ஸ்கேன் உள்ளிட்டவர்களை எடுத்து மறு உடற்கூறாய்வு செய்யவும் அதனை வீடியோ பதிவு செய்ய வேண்டும் என உத்தரவிட வேண்டும் என கூறியிருந்தார். இந்த வழக்கு நீதிபதி நிர்மல்குமார் முன்பாக விசாரணைக்கு வந்தது. அரசு தரப்பில் உடற்கூறு ஆய்வு செய்த மருத்துவர் ஆஜராகி லாரியில் ஏற்பட்ட எலும்பு முறிவுகளும் உள்ளுறுப்புகளில் ஏற்பட்ட காயமே உயிரிழப்பு காரணம் என தெரிவித்தார். அதையடுத்து நீதிபதி லாரி இறங்கியதில் ஏற்பட்ட காயமும் இறப்பிற்கு காரணம் என்பது அறிக்கையிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் எக்ஸ்ரே எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இதனால் இச்சம்பவத்தை அரசியலுக்காகவும் விளம்பரத்திற்காகவும் பயன்படுத்த நேரிடலாம் என கருத்து தெரிவித்தார். அரசு தரப்பில் ஜாபர் அலியின் உடலை அடக்கம் செய்யப்பட்ட இடத்திலே எக்ஸ்ரே செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து நீதிபதி புதுக்கோட்டை மாவட்ட அரசு மருத்துவமனையின் முதல்வர், மருத்துவர்கள், தொழில்நுட்ப பணியாளர்கள், தொழில்நுட்ப கருவிகள் உள்ளிட்ட எக்ஸ்ரே வசதியை செய்து தர வேண்டும். திருமயம் தாசில்தார் முன்னிலையில் போதிய பாதுகாப்புடன் இந்த இது மறு விசாரணை செய்ய வேண்டும். இதனை வீடியோ பதிவு செய்யப்பட்டும் விசாரணை அதிகாரியிடம் ஒப்படைக்க வேண்டும். இயன்ற அளவு விரைவாக இந்த நடவடிக்கையை செய்து முடிக்க வேண்டும் என உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்துள்ளார் சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.